பூர்வீகத்தில் இருக்கக்கூடாது. பூர்வீகத்தில் இருக்கிற வரைக்கும் வளர முடியாது பெரிய லெவலில்.
ம்.
நான் சார் நான் வந்து திருவண்ணாமலையில் பிறந்தேன் சார், அங்கேயே இருப்பேன் சார். நான் கிருஷ்ணகிரியில் பிறந்தேன், அங்கேயே தான் இருப்பேன் அப்படின்னா அங்கே வளர முடியாது. மூத்த குழந்தையால் மிகப்பெரிய ஒரு ஆதாயம் அப்பா அம்மாவுக்கு இருக்காது. மூத்த குழந்தைன்னா திரும்ப பண்ணுவான், படிப்பான், வேலைக்கு போவான், சம்பாதிப்பான், கல்யாணம் பண்ணி அவன் லைஃப் அப்படியே பார்த்துப்பான். பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்தால் தான் நல்லா இருப்பாங்க. அது வரைக்கும் லைஃப்பில் ரொம்ப கஷ்டம். பூர்வீகத்தை விட்டு வெளியேற வேண்டும். நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் குடும்பமே வெளியேற வேண்டும். குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருக்காது. குலதெய்வம் மறைந்து போயிருக்கும், குலதெய்வம் விட்டு போயிருக்கும், குலதெய்வம் தெரியாமல் போயிருக்கும், குலதெய்வம் தெரிந்தாலும் சரியாக போய் வழிபடக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி தராதுன்னு சொல்றேன். கன்னி லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி வக்ரமானா.
Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் கலைப்பிரியா பழனி. இன்னைக்கு நம்ம யார் கூட பேச போறோம் அப்படின்னா சம்பத் சுப்பிரமணிய அவர்கள் கூட தான் பேச போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் சார். பொதுவாவே இந்த Sani Vakram ஆயிட்டாரு, குரு வக்ரம் ஆயிட்டாரு அப்படின்னு நம்ம வார்த்தை மூலமா கேட்டுருவோம். ஆனா எதனால வக்ரமானாரு, வக்ரம்னா என்ன அப்படின்னே புரியாம பல விதமான வீடியோஸ்களை பார்த்துட்டு நமக்கு இது நடந்துருச்சா அது நடந்துருச்சான்ற ஒரு முடிவுக்கு நம்மளே வந்துருவோம். முதல்ல இந்த சனி வக்ரம்னா என்ன சார்?
Sani Vakram அப்படின்னா, அதாவது சூரியன் அப்படின்ற ஒரு கிரகத்தில இடமிருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்துல சனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அவங்க எல்லாருக்குமே Sani Vakram. அதாவது சூரியன் அப்படின்னா பாஸ், சனினா வேலை செய்கிறவர்.
ஆமா. ம்.
சூரியனும் சனியும் லாங் டிஸ்டன்ஸில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
நம்ம ஓனர் இல்லாத இடத்துல நம்ம எப்படி இருப்போம்?
நல்லா ஜாலியா இருப்போம், நிம்மதியா இருப்போம்.
ஜாலியாக இருப்போம், நம்ம இஷ்டப்பட்டதை செய்வோம், வேலை கரெக்டாக செய்ய மாட்டோம்.
ம்.
ஏன்னா லாங்கில் இருக்கார்.
ம்.
இப்போது பாஸ் கம்பெனிக்குள்ள வந்துட்டார், நம்ம எப்படி இருப்போம்?
ம். கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருப்போம்.
அடக்கம், அமைதி, பயம், வேலை செய்கிற மாதிரி ஒரு பாவனை, இதெல்லாம் இதுதான் சனி.
ஒரு பயம். ம்.
சனி வக்ரம்னா அவங்க ஜாதகத்தில் சனியும் சூரியனும் லாங்காக இருக்குது.
ம்.
சனி வக்ரம்னா சூரியனுக்கு பக்கத்தில் இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ பாஸ் பக்கத்தில் இருந்தால் அந்த மனிதர் எப்படி இருப்பார்? அந்த பாஸுக்கு கட்டுப்பட்டு நடப்பார்.
ம்.
தூரம் இருந்தால் நிறைய தவறு செய்வார். ஏன்னா பாஸ் தான் ஊரில் இருக்கார், நமக்கு பார்க்க மாட்டார், தவறு செய்வார், அவ்வளோதான்.
பார்க்க மாட்டாரே.
அப்போது உங்கள் ஜ ஒரு ஜாதகத்தில் ச சூரியன் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில் சனி இருந்தால் அது வக்ரம் என எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வக்ரமான சனி நிறைய தவறுகளை செய்யக்கூடிய சுச்சுவேஷன்களை கிரியேட் பண்ணும்.
ம்.
அதை தாண்டி ஒரு உங்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா.
அதுதான் Sani Vakram நம்ம சொல்கிறோம்.
இப்போ நிறைய பேர் இருந்தா கூட ஒருத்தருக்கு Sani Vakram இருக்கு, இன்னொருத்தவங்களுக்கு Sani Vakram இல்லைன்றதை எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
அவங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒம்போதுல சனி இருந்தால் வக்ரம்னு எடுத்துக்கணும்.
ம். ம்.
ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஐந்து மாதங்கள் சனி வக்ரம் அடைவார்,
கண்டிப்பா அதுல நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்மளோட ராசியில சனி வக்ரமா இருந்தா.
தெரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி சனிக்கு பக்கத்தில் பக்கத்தில் பிராக்கெட் போட்டிருக்கும் வக்ரம் அப்படின்னா, அதை பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம்.
ஆஹ் பன்னிரெண்டு லக்கணத்துக்கும் சனி வக்ரமா இருந்தா என்னெல்லாம் பண்ணுவாரு அப்படிங்கறத பார்க்கலாம் சார்.
கன்னி லக்னத்துல ஒருத்தருக்கு Sani Vakram ஆயிட்டா என்னெல்லாம் பண்ணுவாரு சார்?
பூர்வீகத்தில் இருக்கக்கூடாது. பூர்வீகத்தில் இருக்கிற வரைக்கும் வளர முடியாது பெரிய லெவலில்.
ம்.
நான் சார் நான் வந்து திருவண்ணாமலையில் பிறந்தேன் சார், அங்கேயே இருப்பேன் சார். நான் கிருஷ்ணகிரியில் பிறந்தேன், அங்கேயே தான் இருப்பேன் அப்படின்னா அங்கே வளர முடியாது.
ம்.
கன்னி லக்னத்தில் பிறந்து ஐந்தாம் அதிபதி வக்ரமாயிட்டா நீங்கள் ஊரை விட்டு ஊரை வந்து குடி பெயரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்.
ம்.
அதன் பிறகு தான் உங்கள் லைஃபே மாறும்.
ம். ம்.
மூத்த குழந்தையால் மிகப்பெரிய ஒரு ஆதாயம் பிள்ளைக்கு இருக்காது, சாரி அப்பா அம்மாவுக்கு இருக்காது.
ம். ம்.
இப்போது ஒருத்தவங்களுடைய ஜாதகத்தில் கன்னி லக்னம் Sani Vakram ஆயிட்டார்.
ம்.
மூத்த குழந்தைன்னா திரும்ப பண்ணுவான், படிப்பான், வேலைக்கு போவான், சம்பாதிப்பான், கல்யாணம் பண்ணி அவன் லைஃப் அப்படியே பார்த்து போயிடுவான்,
ஆ, ஃபேமிலிக்கு எதுவும் பார்க்க மாட்டாங்க.
பார்க்க மாட்டான். ஏன்னா அவன் அப்பா அம்மா ஜாதகத்தில் தான் Kanni Laknam ஐந்து கூடிய வக்ரமாச்சே, மூத்த குழந்தை எப்படி அவங்க பார்த்து.
ம்.
குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருக்காது. குலதெய்வம் மறைந்து போயிருக்கும், குலதெய்வம் விட்டு போயிருக்கும், குலதெய்வம் தெரியாமல் போயிருக்கும், குலதெய்வம் தெரிந்தாலும் சரியாக போய் வழிபடக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி தராதுன்னு சொல்கிறேன்.
ம்.
கன்னி லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி வக்ரமானா புரியுதுங்களா? ஸ்போர்ட்ஸில் கிட்ட போவான், தோத்துருவான்.
ம். அந்த ஒரு வெற்றி கனியை ஈஸியா தொட முடியாது.
வக்ரமாயிட்டாலே அந்த பாவம்னா அங்கே சாதாரணமாக ஏழாம் அதிபதி வக்ரமானவன் திருமணத்துக்கு ஏங்குவான், இல்லை திருமணமாகி டைவர்ஸுக்கு ஏங்குவான்.
ம். ஏதாச்சும் ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும்.
அந்த பாவம் கொஞ்சம் வச்சு செய்யும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் செய்யும். ஆறாம் அதிபதி சேர்ந்து வக்ரமாவது கன்னி லக்னத்துக்கு ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸும் சேர்ந்து தெரிகிறது.
ம்.
நான் சிம்ம லக்னத்துக்கு சொன்ன பாருங்க, ஆறுக்குரிய வக்ரம் நோயை தரவனே நோயாள நோயாளி ஆகிட்டான். நம்மளுக்கு எங்கே நோய் தரப்போகிறான்?
நோய் தர போறாங்க.
அப்போ இதில் ஒரு கன்னி லக்னத்துக்கு ஒரு ப்ளஸ் என்னன்னா, ஐந்துக்குரியன் வக்ரம் ஆகக்கூடாது. திரிகோணாதிபதினு நான் சொல்லக்கூடிய அந்த ஐந்தாம் அதிபதி வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியம். முன்னோர்களுடைய பூர்வீகத்தோடைய நம்மளுடைய அனுகிரகம் எதுவுமே கிடைக்காது போயிடும்.
ம்.
பூர்வீக பிரச்சனைகள் உண்டு. கன்னி லக்னத்துக்கு ஐந்துக்குரியன் வக்ரமானால் பூர்வீக சொத்து பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு உண்டு. பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்தால் தான் நல்லா இருப்பாங்க. அது வரைக்கும் லைஃப்பில் ரொம்ப கஷ்டம். பூர்வீகத்தை விட்டு வெளியேற வேண்டும். நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் குடும்பமே வெளியேற வேண்டும்.
குடும்பமா சேர்ந்து வெளியேறணுமா?
கன்னி லக்னத்தில் ஒருத்தர் பிறந்து ஐந்தாம் அதிபதி வக்ரமானா வாஸ்துபடி அவங்க வீட்டில் வடமேற்கு பிரச்சனை இருக்கும்.
ம்.
வடமேற்கில் ஏரி, குளம், குட்டை, பள்ளம், பாத்ரூமு, உள்ளூர் ஃபுல்லாக இருக்கும். நிச்சயமாக அவங்க வீட்டில் இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், மிரண்டு போயிடுவாங்க சில பேர்லாம். எப்படி சார் இதெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, நான் தூங்குறதே ரெண்டு மணி மூணு மணி ஆகுது மேடம்.
ம்.
மக்களுக்காக சிந்திச்சு சிந்திச்சு இப்போ அஸ்ட்ராலஜி பார்க்குறதே நிப்பாட்டிட்டேன்.
ம்.
கொஞ்ச நாள் என்னுடைய ஆர்என்டின்னு சொல்லக்கூடிய ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு போய் இன்னும் கொஞ்ச நாளில் நிறைய புதிய தகவல்களை சொல்லி மக்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
இப்போ மீன் பிடிச்சினே இருந்தால் கடலில் மீன் இருக்காது. அதுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நாளில் தடை விட்டால் தான் மீன் வளரும், தெரியும்ல.
ம். ஆமா.
அப்போ நம்ம பார்த்துனே இருந்தால் எங்கேருந்து நம்மளுக்கு அனுபவம் இருக்கும்? நம்மளுக்கு ஓன் அனுபவம் வேணும்னா நம்ம கொஞ்சம் ட்ராவல் பண்ணணும், கொஞ்சம் யோசிக்கணும், சில விஷயங்கள் படிக்கணும், சில விஷயம் அப்ளை பண்ணி பார்க்கணும். அப்போ எங்களுக்கும் சில ரெஸ்ட்டுகள் வேண்டும், சில விஷயங்களை தேடி கண்டுபிடிக்க எங்களுக்கும் சில நாட்கள் வேண்டும்.
கண்டிப்பா.
அதனால் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன் இப்போ அஸ்ட்ராலஜி பார்க்குறதுல. மீண்டும் வருவோம்.
கண்டிப்பா வாங்க, உங்களுக்காக தான் மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு Sani Vakram ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லும் போது என்னெல்லாம் பண்ணி நிவர்த்தி பண்ணிக்கலாம் சார்?
Sani Vakram ஒரே நிவர்த்தி பொறுமை, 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 பொறுமை.
உம்
எருமையை விட டெட் ஸ்லோவாக மாறணும். வேற ஆமாம் மாறணும், ஆமாம் வேகத்துக்கு மாறணும்.
எருமையை விட பொறுமையா மாறணும். உம்
Sani Vakram பொறுமை மட்டும்தான் ஒருத்தவங்களை ஜெயிக்க வைக்கும், வேற எதுவும் ஜெயிக்க முடியாது.
கண்டிப்பா. இந்த ஆமை முயல் கதை மாதிரி வேகமா தேவையில்லை, பொறுமையா போனா கூட ஆமை ஜெயிச்சிரும்.
ஆமாம்,
அந்த மாதிரி வாழ்க்கையில நீங்களும் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறது.
ஜெயிச்சிரும், ஜெயிச்சிரும், ஜெயிச்சு ஜெயிச்சிரும். Sani Vakram ஆனவர்கள் வேகமாக ஜெயிக்கிற மாரி போய் தோத்துருவாங்க.
உம் உம்
Sani Vakram இல்லாதவர்கள் தோத்தா மாதிரி இருந்து ஜெயிச்சிருவாங்க.
உம்
அதான் சனி வக்ரத்துக்கும் Sani Vakram இல்லாமல் இருப்பவர்களுக்கும் உள்ள வித்தியாசம்.
கண்டிப்பா. இவங்களுக்கு இதுல தொழில்ல அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கா சார்?
இவங்களுக்கு தொழில் இவங்களுக்கு தொழிலெல்லாம் பிரச்சனை கிடையாது.
இடம் பெயரணும்னு சொல்லிட்டீங்க.
பூர்வீகம், குலதெய்வம், மூத்த குழந்தைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் மென்டலி எப்பவுமே ரொம்ப டிஸ்டர்பாக இருப்பாங்க. கன்னி லக்னத்துக்கு ஐந்து குறியின் வக்ரமான ரொம்ப டிஸ்டர்பாக இருப்பாங்க. சைக்காலஜிக்கல் டாக்டரை போய் பார்க்கக்கூடிய நிலைமைக்கு இவர்கள் தள்ளப்படுவாங்க. அதுதான் உண்மை. ஸோ இவர்கள் எப்பொழுதுமே நிறைய ஜீவ சமாதிகள், ஃப்ளூட் மியூசிக்ஸு, பாட்டு, இந்த மாதிரி அந்த டிப்ரெஷனை குறைக்க இந்த சிவபுராணங்கள், இந்த திருமுறை ஓதுவதை கேட்பது, இந்த மாதிரியான விஷயங்களை தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது மிகப்பெரிய மாற்றத்தை
ம். ம். அமைதியான ஒரு சூழ்நிலையில நம்மள வச்சுக்கிறதுக்கான வழிகளை பார்த்தாலே இவங்களுக்கு இந்த சனி வக்கரத்துல கொஞ்சம் நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும்.
நிவர்த்திக்கிறது. உண்மை, உண்மை, உண்மை. அதே மாதிரி பூர்வீகத்தை விட்டு காலி பண்ணணும்னு சொல்லிட்டேன்.
ம்.
இப்போ நம்ம வீடியோ ஒருத்தர் பார்க்குறாரு, ஒரு ஊரில் இருக்காருன்னு வச்சுங்க.
ம்.
சார் எப்படி நீங்கள் வந்து சொல்லிட்டீங்க, நாங்கள் எப்படி சார் நாங்கள் வாழ்ந்ததே இதுதான், வாழ்ந்த ஊரே இதுதான், அது எப்படி சார் எந்த ஒரு நாங்கள் இங்கேயே தொழில் செய்கிறோம், நாங்கள் எப்படி சார் காலி பண்ணுறதுன்னா, நீங்கள் காலி பண்ணவில்லை என்றாலும் உங்கள் பையன் படிப்புக்காக வெளியூர் போனாலோ, உங்கள் பையன் அடுத்த கட்டத்துக்கு வளரணும்னு நீங்கள் நினச்சாலோ, அந்த இடத்தை விட்டு நீங்கள் வேறு இடம் குடிபெயரும் பொழுது தான் அது மாறும்.
சொந்த பூமியை விட்டு எப்படி போறது?
அது வரைக்கும் மாறாது, மாறாது.
வாழ்க்கை நிலை மாறாது, வேற வழியே இல்ல.
இப்போது எனக்கு நூறு மூட்டை அரிசி வந்து சா இது பண்ணணும், சாகுபடி பண்ணணும்னா நான் அதுக்கு என்ன பண்ணியிருக்கணும், விதை விதைச்சிருக்கணும்ல.
ம்.
நான் நாற்றே நடாமல் நூறு மூட்டை நெல் மா நூறு மூட்டை நெல் நான் ஏற்றுமதி பண்ணணும், எப்படி பண்ண முடியும்?
வரும்னா
மாற்றம் என்பது எப்படி வரும்? நீ எதனா ஒன்று செஞ்சாதான் அதன் மூலியமாக ஒரு மாற்றம் வரும். எதுவுமே செய்ய மாட்டேன், அதுவாக மாற வேண்டும் என்றால் அதுக்கு பல காலங்கள் பல யுகங்கள் நீங்கள் காத்திருக்க வேண்டும்.
வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும்.
முடிச்சிடும். அதான் உண்மை. ஸோ அதனால் சில மாற்றங்களை நோக்கி நீங்கள் பயணிக்கும் போது மாற்றங்களும் உங்களை நோக்கி பயணிக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நீ எதை தேடுகிறாயோ அதை உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது.
ம்.
நீ எதை தேடுகிறாயோ அதுவும் உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது. அதை மறந்துவிடாது.
கண்டிப்பா. இப்ப கன்னி லக்னக்காரர்கள் வந்து பொறுமையா இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்
அதே போல இடம் பெயர்தல் அப்படின்னு வரும்போது அது கண்டிப்பா பண்ணியே ஆகணும்.
ம் ஆகணும்.
அப்பதான் வாழ்க்கை வந்து சிறப்பா இருக்கும்.
நல்ல ஒரு இடமாற்றம் வரும்போது இது உங்கள் வாழ்க்கைக்குண்டான இடமாற்றம் நினச்சி நீங்கள் மூவ் ஆன் ஆகிடணும்.
கண்டிப்பா சார்.
இப்போ நான் வந்து இந்த சனி வக்ரத்தை பற்றி பேசியிருக்கேன்.
ஆமா.
முதல்ல சனி என்பது ஒரு ஸ்லோவான கிரகம். அது வக்ரம் ஆயிடுச்சுன்னா ரொம்ப வேகமாக வேலை செய்யும்.
ம். ம்.
அது வேகமாக வேலை செய்யும்னா எப்படி வேலை செய்யும்னா, உங்கள் லக்னத்துக்கு சனி எந்த பாவமாக வருகிறதோ அந்த பாவத்தில் அது வேகமாக செயல்படும்.
ம்.
அதேமாதிரி அந்த பாவத்தில் அது உண்மையாக இருக்க தவறும்.
உண்மையா இருக்க தவறும்.
சனி என்றால் நீதி, நேர்மை, நியாயம், தர்மம், இந்த மாதிரி.
ம். ம்.
வக்ரம் என்றால் இதுக்கு அப்படியே ஆப்போசிட்.
ம். அது நீதி இருக்காது, நேர்மை இருக்காது, எதுவுமே இருக்காது.
ஆனால் சனி வக்ரமானவங்க தான் நீதி நேர்மையை பற்றி அதிகமாக பேசுவாங்க.
ம்.
யாருக்கு எது இருக்காதோ அதை தான் அவங்க அதிகமாக வெளிப்படுத்துவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போது மேக்கப் போடுறாங்க இல்லையா, மேக்கப் போடாதவங்க தான் உண்மையான அழகானவர்கள்.
ஆமா. ம்.
மேக்கப் ஏன் அதிகமாக ஒருத்தவங்க போடுறாங்கன்னா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மை அதை வெளிப்படுத்துகிறாங்க.
ம்.
ஒரு கோழை ரொம்ப யாரை போ யார்கிட்ட போனாலும் சண்டைக்கு போவான்.
ம்.
ஏன்னா அவன் கோழை என்ற எண்ணம் அவனுக்குள்ளே அதிகமாக பதிஞ்சதுனால நான் கோழை இல்லை கோழை இல்லைன்னு அவன் சொல்கிறான், காட்டுறான், தெரியும் நானும் வீரன் தான்றான்.
வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக. ம்.
ஆனால் உண்மையிலே ஒரு வீரன் சண்டைக்கு போனால் சமாதானம் தான் படுத்துவான்.
ம்.
முடியாத பட்சத்தில் தான் அவனுடைய தைரியத்தை காட்டுவான். அந்த மாதிரி அந்த வக்ரம் ஆயிட்டுனா ஓவராக நீதி நேர்மை சட்டம் லா ரூல்லாம் பேசுவாங்க.
ம்.
ஆனால் அவங்க நேர்மையாக உண்மையாக இருக்காங்களான்னு இருக்க மாட்டாங்க. உண்மையாக மாறணும், பொறுமையாக மாற வேண்டும்.
ம்.
சனி வக்ரம் ஆயிட்டா ரொம்ப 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 ஸ்லோவாக எடுக்கிற முடிவு எல்லாமே சக்ஸஸ் ஆகும்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். இதை தாண்டி வேற என்னெல்லாம் பண்ணலாம் சார்?
அவங்க பன்னெண்டு லக்னக்காரர்களுமே உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரம் ஆயிடுச்சுன்னா தூக்கி எறிஞ்சு பேசாதீங்க.
பன்னெண்டு லக்னக்காரர்களும்.
டக்கு டக்கு டக்குன்னு வெட்டி ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசாதீங்க.
ம்.
நீங்கள் ரொம்ப நாலேஜபிள் பர்சன் நீங்கள் நினச்சிக்காதீங்க. உலகத்தில் உங்களுக்கு மட்டும் இறைவன் நாலஞ்சு இடத்துல மூளையை ஃபிட் பண்ணிட்டாருன்னு நீங்கள் யோசிக்காதீங்க. டெக்னிக்கல் வைஸ் நீங்கள் ரொம்ப டேலண்டான பர்சன் நினைக்காதீங்க.
ம்.
ரொம்ப சுறுசுறுப்பாக ஆக்டிவாக நம்ம இருக்கிறோம், நம்ம தான் வந்து கிங்குன்னா நினைக்காதீங்க.
ம்.
இறைவன் அப்படிலாம் நினைக்க வச்சு பின்னாடி உங்களுக்கும் ஒரு பிரச்சனையை கொடுத்துருவாரு, கொடுப்பாரு.
ஒரு ஆப்ப கொடுப்பாருன்றீங்க.
கொஞ்சம் நிதானமாக பயணிங்க, சேஃபாக இருப்பீங்க.
கண்டிப்பா சார். சனி வக்ரத்தை பத்தி ரொம்ப தெளிவா இந்த பன்னெண்டு லக்னக்காரர்களுக்கும் என்ன நடக்கும், என்னவெல்லாம் பண்ணலன்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க.
ம்
ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.